சமீபத்தில் ஒரு சகோதரி தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொண்டார்கள். அங்கிள், நான் இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட பெரிய அற்புதங்கள் செய்யணும்னு எனக்குள்ள ஒரு பெரிய ஆசை இருக்குண்ணா. நான் சொன்னேன், அது மகளே, அது ரொம்ப எளிது. Right, I am so glad. வாஞ்சையை கொடுத்துருக்கிறாரு. நீ அதிலே பலப்படுவதற்கு நீ என்ன செய்யணும்? சத்தியத்தை நீ சரியா அறிந்து கொண்டால் போதும். அது மாத்திரமல்ல, பிசாசும் அவனுடைய ஏஜென்ட்டுகளும் சொல்கிற பொய்யை நம்பக்கூடாது. அவங்க ஏஜென்ட் என்ன சொல்கிறான்? பிசாசுன்னு ஏஜென்ட்டு, நீ பூச்சி, நீ புழு, தெள்ளு பூச்சி, தெள்ளு பூச்சின்னு பாட்டே எழுதிட்டாங்க. விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும் பாட்டாக எழுதிடுவாங்க. நீ கவனமாக இரு மகளே, கவனமாக இரு மகனே, தேவன் உன்னை நம்பி இருக்கிறார். எதற்கு? அவர் செய்ததையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து நம்முடைய தேவன் ஒருவரே தேவன் என்று வையகத்திற்கு வழிகாட்டுவதற்காக தேவன் உன்னை கரம் பிடித்திருக்கிறார் அல்லவா? அவர் சொன்ன எல்லாவற்றையும் சீரியஸாக தான் சொன்னாருங்க. நான் ஒரு பத்து வசனம் சொல்கிறேன், உங்கள் பாஸ்டர் ஒரு நாளும் அதை பேசியே இருக்க மாட்டார். சொல்லட்டுமா? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், நோ டிஸ்கஷன் அட்டால். அப்போ எப்படி தேவன் செய்ததை விட பெரிய கிரியை செய்ய முடியும்? ரைட்? நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். யாருமே பிரசங்கம் பண்ணுறதில்ல, டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, ஏதோ அந்நிய காரியமாக வச்சுட்டாங்க. உலகத்திற்கு உப்பு, உலகத்திற்கு ஒளி. நம்முடைய காரியமா அந்நிய காரியமா? ரைட்? உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்நிய காரியமா நம்முடைய காரியமா? எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. ஜாலியான வாழ்க்கை தான் வாழ முடியும். சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது. சாதனையாளனாக, சாதனையாளியாகத்தான் வாழ முடியும். அஞ்சு பைசா செலவு இல்லைங்க. பைபிள் காலேஜ் போய் படிக்க வேண்டாங்க. எங்கள் செய்திகளை கேளுங்களேன். செத்தவங்களை ரெண்டு பேர் உயிரோடு எழுப்பியிருக்காங்க. ஏன் அந்த அளவுக்கு ஃபெய்த்து வந்துடுது. வேற அதில் மா மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. நான் இயேசு செய்தவைகளையும் செய்ய முடியும், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்ய முடியும் என்று சொன்னவர் உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு, பொய்யை சொல்லலை. என்னை பற்றி தான் சொல்லியிருக்கிறார் என்பதை உங்கள் மைண்டு அக்செப்ட் பண்ணிடும். எப்படி அப்புறம் அற்புதம் செய்யாமல் இருக்க முடியும்? நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன்னை பற்றி சரித்திரம் எப்படி எழுதுவார்கள் தெரியுமா? என் பேத்தி ஒருத்தர் இருந்தா, அல்லது எங்கள் பாட்டனார் ஒருத்தர் இருந்தார், எங்கள் பாட்டி ஒருத்தங்க இருந்தாங்க, அவர்கள் போகையிலும் அற்புதம் செய்வார்கள், வருகையிலும் அற்புதம் செய்வார்கள். ஒரு முறை நாங்கள் குடும்பமாக கொடைக்கானல் போயிருந்தோம் பாருங்களேன், என்னுடைய two daughters and children, right? அப்போது ஒரு இடத்துல டீ குடிக்க இறங்கிட்டு ரோடு சைடு நான் வந்து ஏறுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. உடனே என் கிராண்ட்சன் சொல்லியிருக்கான், தாத்தா அங்கே ஏதாவது அற்புதம் செய்துட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு எளிதானதாக இருக்குங்க. நீங்கள் தைரியமாக நான் சொல்கிறேன், நீங்கள் அற்புதம் செய்யலைன்னா என்ன சொல்லணே எனக்கு தெரியல. அவ்வளவு ஈஸியான ஒரு ஆசீர்வாதத்தை ஏன் இழக்கிறீங்கன்னா கேள்வி. சீக்கிரட்டே இல்லைங்க. அற்புதம் செய்கிறதுல சீக்கிரட்டே இல்லை. <laughs> அற்புதம் செய்கிறதுல சீக்கிரட்டு இல்லை. அது மாத்திரமல்ல, அதே போல எளிதான ஊழியமும் அல்ல. ஒரு பிரசங்கம் பண்ணுறது போட கஷ்டம், ஒரு சண்டே கிளாஸ் எடுக்கிறத விட ஈஸியானது, ட்ராக்ஸ் கொடுக்கறத விட ஈஸியானதுங்க. எப்படி நான் ஈஸின்னு சொல்றேன் தெரியுமா? எலியாவை எடுத்துடுங்க. யாரையாவது சுகமாக்க கஷ்டப்பட்டானா? எலிசா கஷ்டப்பட்டாரா? இயேசு கிறிஸ்து கஷ்டப்பட்டாரா? பீட்டர் கஷ்டப்பட்டாராங்க? இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட, செத்தவங்களை எழுப்ப தபித்தாலே எழுந்துரு. அதனால தான் சொல்றேன், நீங்க எல்லாரும் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள்ங்க. இருபது நூற்றாண்டுகள் தேவனுடைய சரீரமாகிய சபை தேவனை ஏமாத்திட்டு இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல ஒரு புரட்சி பண்ணுவோம், உலகத்தை உலுக்குவோம். என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு விசேஷித்த பயிற்சி இலவசமாக கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஐஸ்வர்யத்திலையும் சமாதானத்திலையும் சந்தோஷத்திலையும் பெருக சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேட்பீர்களா?
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.